JEEVA HISTORY பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் எழுத்தாளர் மற்றும் சமூக செயற்பாட்டாளர் புதுமடம் ஹலீம் அவர்கள். சார் வணக்கம். இப்ப ஃபக்கீர்கள் என்பவர்கள் நம்ம இஸ்லாமியர்களுடைய வரலாறுன்னு எடுத்துக்கிட்டாலும் இந்தியாவினுடைய வரலாறுன்னு எடுத்துக்கிட்டாலும் ரொம்ப முக்கியமானவர்களாக இருக்கிறாங்க. இந்த ஃபக்கீர்கள் குறித்து இருவிதமான கருத்துக்கள் வருது. முத இஸ்லாத்தின்படி, இஸ்லாமியர்கள்ங்கிறது வேற, இஸ்லாம்ங்கிறது வேற இல்லையா? இஸ்லாம் அப்படிங்கிறது வந்து அது ஒரு தௌஹீத் கொள்கை உடையது, ஓரீரை கொள்கை உடையது. அதில் இதெல்லாம் தடை செய்யப்பட்டிருக்கிறது. ஹராம் ஹலால்னு அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். இதுல வந்து இந்த ஃபக்கீர்கள் இப்படி நாடோடி பாடல்கள், இப்படி பாடல்கள் பாடியெல்லாம் இஸ்லாத்தை பரப்ப முடியாது, இஸ்லாம்ங்கிறதுக்கு எதிரானதான் அந்த பாட்டு பாடுறது, மியூசிக் போடுறது. அப்போ ஃபக்கீர்கள்ங்கிற கான்செப்டை வந்து வகாபிசம் ஏற்றுக்கொள்வதில்லை, ஓரிரை கொள்கை ஏற்றுக்கொள்வதில்லை. அது தொண்ணூறுகளுக்கு பிறகு தௌஹீத் அமைப்புகள்லாம் எப்படி வந்துச்சுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். தௌஹீத் ஜவாத் அந்த மாதிரி அமைப்புகள்லாம். ஸோ எங்களுடைய கான்செப்ட் படி இந்த ஃபக்கீர்கள் இந்த தர்காவுக்கு போகிறது, இந்த தர்காவை முக்கியத்துவம் கொடுக்கறது, அங்கே போகிறது, அங்கே தொழுகிறது, இதெல்லாம் ஏற்கவே முடியாது. இது இஸ்லாமியர்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இன்னொரு புறம் ஒரு கருத்து வருது, எப்பா இஸ்லாம் இங்கே பரவுனதே இங்கு உள்ள மத, இங்கே உள்ள பழக்க வழக்கம், சராசரி மக்களுடைய வழிபாட்டு முறைகள் இதோடு இயந்து பேசி பழகிதான்ப்பா இங்கே வர முடிஞ்சுச்சு, அதனால இஸ்லாத்தை பரப்புறதுலேயே ஃபக்கீர்களுடைய பங்கு அதிகம் அப்படிங்கிற இரண்டு விதமான கருத்துகள் இருக்கு. யார் இந்த ஃபக்கீர்கள், அதை எப்படி புரிஞ்சுக்கணும்?
உங்க கேள்வியுடைய ஆரம்பமே ரொம்ப தெளிவான ஒரு புரிதலோடு உள்ள கேள்விதான். தௌஹீதுங்கிறது ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்பாக முகமது நபி கொண்டு வந்த அந்த இஸ்லாமே தௌஹீது தான்.
ஆமா, அது ஒரு புதுசா கிடையாது.
ஓரிரை கொள்கை தான், புதுசு கிடையாது.
ஆமா ஆமா, ஓரிரை கொள்கை.
இறைவன் ஒருவனே,
அவங்க கேட்டா இப்ராஹிம் காலத்துல இருந்தே இருக்குவாங்க.
இறைவன் ஒருவனே, அவனுக்கு வந்து உருவம் கிடையாது, அவன் அவனுடைய தூதர் தான் முகமது நபி என்கிற அந்த ஓரிரை கொள்கை அப்படிங்கிற அடிப்படையில் ஏற்படுத்தப்பட்டது இஸ்லாம்.
ஆமா,
அதுல மாற்று கருத்து யாருக்கும் இல்லை. ஆனால் என்ன அப்படின்னா, இஸ்லாமியுடைய அந்த புரிதல் வந்து பல நாடுகளுக்கு பரவிய காலகட்டத்தில் அங்கங்கே இருக்கின்ற மக்கள் வந்து பல்வேறு கலாச்சாரங்களுடைய தொடர்புடையவர்களாக இருந்தாங்க. இப்போ நீங்கள் தமிழ்நாடு எடுத்துக்கங்க, தமிழ் கலாச்சாரம் என்பது இன்றைக்கும் வந்து எல்லா மதமும் இருந்தாலும் தமிழ் கலாச்சாரம் என்று வரும்போது சில விஷயங்களை உணவு முறையாக இருக்கட்டும், உடையாக இருக்கட்டும், அந்த பேச்சு நடைமுறை, விருந்தோம்பல் எல்லாமே தமிழ் கலாச்சாரத்தை ஒட்டி இருக்கும். திருமணம் கூட இன்றைக்கும் எல்லா மதமும் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பத்து இருபது விழுக்காடு பொதுவாக இருக்கும், கவனிச்சிருப்பீங்க. இந்த காலகட்டம் ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் கேட்டீங்க இஸ்லாம் பரவியது பல்வேறு முறையில் இஸ்லாம் பரவியது. வெளிநாடுகளிலிருந்து வியாபாரிகளாக வந்து இஸ்லாத்தை பரப்புனாங்க. அந்த அரபுகளே வந்து வியாபாரிகளாக வந்தாங்க, அதை பார்த்து இஸ்லாம் பரவியது.
இதில் ஒரு பகுதி இந்த ஃபக்கீர்கள் மூலமாகவும் பரவியது அப்படிங்கிறது உண்மைதான். இந்த ஃபக்கீர்கள் இந்த இந்த தலைமுறைக்கு நம்ம முதல்ல யாருன்னு தெரியணும். ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நிறைய பேருக்கு ஃபக்கீர்கள் சொன்னா தெரியும். ஆனா இந்த தலைமுறைக்கு ஃபக்கீர்கள்னா யாரு அப்படின்னு தெரியாது. இன்னமும் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர்களில் பார்த்தீங்கன்னா பச்சை கலர் ஒரு தலப்பா கட்டிக்கிட்டு ஒரு தபசு மாதிரி அடிப்பாங்க, கொட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, தபசு அடிச்சுக்கிட்டு. இன்னும் இந்த இளைய தலைமுறைக்கு சொல்லணும்னா அந்த சந்தனக்கூடு போன்ற வைபவங்கள் அடிச்சுட்டு போவாங்க. ஆஹ் யாசகம் பெறுவார்கள். சில திருமணங்களில் வந்து சேர்த்த இஸ்லாமிய பாடல்களை பாடுவார்கள். இப்படித்தான் அவர்களை ஃபக்கீர்களாக அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மையிலே ஃபக்கீர்கள் யார் என்றால் அவர்கள் சூஃபியோடு தொடர்புடையவர்கள். சூஃபிசம் அப்படின்னு நீங்க போனாதான் நீங்க ஃபக்கீர்களை புரிஞ்சுக்க முடியும். தமிழ்ல சித்தர்கள் வழி சித்தர்கள் அப்படின்னு சொன்ன மாதிரி இந்த சூஃபிசம் எங்க இருந்து வந்திருக்கும் பார்த்தீங்கன்னா அரபு நாட்டில் இல்லை, அது பாரசீகத்திலிருந்து வந்தது. சூஃபிசம் என்பது இசையின் மூலமாக செய்தியை கடத்துவது அல்லது இசையின் மூலமாக இறைவனை தேடுவது, துறவரம் மூலமாக தேடுவது. ஆனா இதெல்லாம் இஸ்லாத்துல தடுக்கப்பட்ட ஒண்ணுதான். ஏன்னா இஸ்லாத்துல துறவரமே கிடையாது.
அது இல்லறத்தை ரொம்ப வலியுறுத்துது.
ஏன்னா இல்லறத்தை இஸ்லாம் வலியுறுத்தது.
இல்லறத்தையும் குழந்தை பேரையுமே இஸ்லாம் வலியுறுத்துது.
நீங்கள் துறவரம் பூண்டீர்கள் என்றால் என்னை சார்ந்தவர்கள் என்று முகமது நபி அவர்கள் சொன்னதாக ஹதீஸ்கள்ல பதிவு செய்யப்படுற
ஆண் பெண் இருவருக்குமே இல்லற வாழ்க்கை அவசியங்கிறத வலியுறுத்துறாங்க.
அவசியம், துறவரம் கிடையாது. ஆனா இந்த சூஃபிசம் என்பது முழுக்க முழுக்க நாங்கள் இறைவனோடு நெருக்கமாக இருக்கிறோம், இந்த உலக ஆசையெல்லாம் விட்டுட்டுங்கிற மாதிரி கிட்டத்தட்ட ஒரு எல்லா மதத்திலும் சொல்லப்பட்ட அந்த ஒரு கூறு தான். துறவியாக இருப்பது, சித்தராக இருப்பது, நான் வந்து நெருக்கமாக இறைவனோடு இருக்கிறேன், எனக்கு இந்த உலக வாசியை பிடிக்கல அப்படின்ட்டு போற அந்த ஒரு கான்செப்ட் இருக்கு பாத்தீங்களா, அதில் ஒரு கூறு தான் பாரசீகத்துல ஒரு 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 கான்செப்டாக இருந்தது.
இது நபிகள் காலத்துல கிடையாது.
நபிகள் காலத்துல சூஃபிசம் இஸ்லாத்தை சொல்லாத ஒரு சூஃபிசம் இருந்திருக்கலாம். ஆனா அரபியில் இல்லை. ஏன்னா அப்பொழுதும் பாடல்களை பாடக்கூடியவர்கள் இருந்தாங்க, போர் செய்திகளை வந்து இசையின் மூலமாக சொல்லக்கூடியவர்கள் இருந்தாங்க. இங்க நடக்கின்ற ஒரு நிகழ்வை வந்து நீங்க வெளியூர்ல போய் பாடல்களாக சொல்லக்கூடிய வழக்கம் தமிழகத்திலே இருந்துச்சு. தமிழருடைய பாரம்பரியத்திலே வந்து எல்லா புறநானூறு அகநானூறு பாடல்கள் எல்லாம் எல்லாமே வந்து போர் பாடல்கள்.
போர் பரணி தானே, புறநானூறுங்கிறது போர் பரணி தானே.
அப்ப அது போன்று எல்லா காலகட்டத்திலும் இருந்திருக்கலாம். அப்ப அந்த ஒரு பகுதி தான். அப்ப இஸ்லாம் வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த சூஃபிசம் இஸ்லாத்தை பரப்பக்கூடிய விஷயத்துக்கு ஒரு ஊடகமாக சூஃபிசத்தை பயன்படுத்தியிருக்காங்க, அவ்வளவுதான். அப்ப இந்த சூஃபிசம் என்பது ஒவ்வொரு ஊர்லையும் போய் செய்திகளை கடத்துறாங்க. அப்படித்தான் வந்து பல்வேறு நபர்கள் வந்து பல்வேறு நாடுகளுக்கு சென்றிருக்காங்க துறவரமா. இந்தியாவுக்குமே வந்து பாத்தீங்கன்னா பாரசீகத்திலிருந்து வந்தவர்கள் நிறைய இருக்காங்க. இல்ல அங்க இருக்கின்ற அந்த துற சூஃபிசத்தை இங்க கொண்டு வந்து சேர்த்திருக்காங்க. உதாரணமா மொய்தீன் அப்துல் காதிர் ஜெயிலானிங்கிற ஒரு பெரிய சூஃபி, அவர் வந்து துறவரம் பூண்டவர் தான். அவருடைய கான்செப்டை வந்து இங்க கொண்டு வந்தாங்க. இப்ப நீங்க உதாரணமா மவுண்ட் ரோட்ல ஒருத்தர் தர்கா இருக்கு பார்த்திருப்பீங்க. அவர் பேர் கூட பாத்தீங்கன்னா ஹஸ்ரத் சையது மூசா காதிரியா பக்தாதினே இருக்கும் அவர் பேரு. அந்த ஊர் பேரை சேர்த்தே இருக்கும். அவரும் பக்தாதிலிருந்து வந்தவர் தான். இந்த மாதிரி நிறைய பேர் இங்க வந்தாங்க, அவர் பேரை பரப்புனாங்க. இது இது காரணம் என்ன, குரு சிஷ்யன் உறவு தான். ஆனால் இப்ப இருக்கின்ற ஃபக்கீர்களுக்கும் அவங்களுக்கு நிறைய வேறுபாடு இருந்துச்சு. அவர்கள் எல்லோருமே கிட்டத்தட்ட அவுளியாக்கள் சொல்றாங்கல்ல, அவுளியாக்கள் என்பது தர்காக்களுடைய அடக்க ஸ்தலத்தில் இருக்கிறவங்க அவுளியாக்கள். அவர்கள் எல்லாமே துறவரம் பூண்டு தன்னை தூய்மைப்படுத்தி கொண்டவர்கள் அப்படிங்கிற கான்செப்ட்ல வந்தவங்க. இப்ப இந்த இவர்களுடைய கான்செப்ட்ல இருந்து தன்னை சிஷ்யர்களாக ஏற்றுக்கொண்ட ஒரு கூட்டம் தான் ஃபக்கீர்கள் கூட்டம்.
Okay okay.
அதுக்கு பேரு முரீதுன்னு சொல்லுவாங்க.
சுஃபிசத்தினுடைய ஒரு பகுதி தான் ஃபக்கீர்கள்.
ஒரு பகுதி தான் ஃபக்கீர். ஆனா இப்ப இருக்கின்ற ஃபக்கீர்
இவர்கள் தங்களை இறைவனுக்கு நெருக்கமானவங்க சொல்லிக்கிறாங்களா?
இறைவனுக்கு நெருக்கமானவன் சொல்லிக்கிறாங்க. ஆனா என்னன்னா, அப்போது இருந்த ஃபக்கீர்கள் இருக்கின்ற சூஃபிக்கள் ஆதி அவங்க தந்தையார் சூஃபியா இருக்க மாட்டார், அவங்களுக்கு குழந்தைகள் சூஃபியா இருக்க மாட்டாங்க, அவர் மட்டுமே இருந்து போயிருப்பார். ஆனா இப்ப இருக்கிற ஃபக்கீர்கள் தான் தன் பிள்ளை சகோதரன் எல்லாருமே ஃபக்கீர்களா இருப்பாங்க. அது ஒரு ஒரு இனக்குழுவாக இன்னைக்கு மாறிவிட்டது. எப்படின்னா அவங்க ஃபக்கீர்கள்ங்கிறது ஒரு இனக்குழுவா இன்னைக்கு போயிடுச்சு. அவ அவர்களுடைய தொழிலே வந்து வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு தபஸ் அடிப்பது, தன்னை உருவத்தை உடைகளை வந்து அந்த மாதிரி வைத்துக் கொள்வது, தாங்கள் பக்கீர் குடும்பத்தை சார்ந்தவர்கள் என்று வைத்துக் கொள்வது, அதற்காக வந்து சில கோட்பாடுகளை உருவாக்கி கொள்வது, இது எல்லாம் எதுவுமே இஸ்லாத்திற்கு ஏற்புடைய கோட்பாடுகள் அல்ல. அது சூஃபியத்தின் ஒரு பகுதி. இப்ப நான் இதுக்கு வர்றேன். இப்ப எப்படி நீங்க சொன்னீங்கல்ல, இஸ்லாம் பரவியதில் ஒரு பகுதி இந்த சூஃபியக்கள் மூலமாக.
ஆமா, அப்படிதான் படம் வச்சுன்னு சொல்றாங்க.
நீங்க இப்பவும் நீங்க திருநெல்வேலி, நாகர்கோயில், கன்னியாகுமரி பக்கம் போனீங்கன்னா நிறைய பார்த்தீங்கன்னா மைதீன்கிற பேர் இருக்கும், மைதீன் அப்துல் காதர் பேர் இருக்கும், அதிகமான பேர். இது வந்து சூஃபிசத்தினுடைய அந்த கோட்பாட்டில் வந்து சொன்னவர்கள் பரப்புனது தான். அவர்கள் பேர் மைதீன் அப்துல் காதரா இருக்கும், உடனே அவர் பேரை வச்சிருவாங்க. இப்ப தக்கலையில பீர் முகமதுன்னு பாத்தீங்கன்னா தடுக்கி விழுந்தா பீர் முகமதுன்னு பேர் இருக்கும். ஒரு குடும்பத்துல பத்து பேர்னா நாலு பேருக்கு பீர் முகமது தான். அவர் தக்கலையில ஒருத்தர் சூஃபி ஒருத்தர் தக்கலை பீர் முகமது, அவருடைய தர்கா இன்னைக்கு இருக்கு. அவர் வந்து அந்த பகுதியில வந்து சூஃபிசம் மூலமாக இஸ்லாத்தை பரப்பினார்னு சொல்றாங்க. அவர் பேரை வச்சுக்கிட்டாங்க. இப்ப இவர்கள் எல்லாம் இஸ்லாத்தை பரப்பினார்கள். ஆனால் அதை வந்து இப்ப இருக்கின்ற தௌஹீத் முறையில் பரப்பினார்களான்னு நமக்கு தெரியாது, அல்லது பரப்பி இருக்கலாம். ஆனால் அவர்கள் மேல் உள்ள பிரியத்தில் என்ன செஞ்சுட்டாங்க, இவர்கள் வந்து அவரை வந்து அவுலியான்னு சொல்லிட்டு ஏத்துக்கிட்டு பெரிய அவர் மகானா கூட இருக்கலாம். ஆனால் அந்த கான்செப்ட் இஸ்லாத்தில் இல்லை. நீங்க அவரை வந்து துதி பாடுவது இப்ப என்னன்னா, இப்ப தர்காங்கிற வார்த்தையை பார்த்தீங்கன்னா தரீக்கால இருந்து வந்துதான் சொல்றாங்க. தரீக்கா என்றால் நான் என்னுடைய சிஷ்யன். இப்ப என்னுடைய தரீக்கா, இப்ப வந்து என்னுடைய சிஷ்யனாக இருக்கிறதுக்கு நீங்கள் முரீது வாங்க வேண்டும்னு சொல்றாங்க. முரீதுனா அதுக்கு இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய ப்ராசஸே வச்சிருக்காங்க. நீங்க நாற்பது நாள் விரதம் இருக்கணும், உடம்புல இருக்கின்ற முடிகளெல்லாம் நீக்க வேண்டும், உங்களுக்கு வந்து உடம்புல சந்தனம் பூசி உட்கார வைத்து நாற்பது நாள் நீங்கள் வெளியே வராமல் இருக்க இருந்து உங்களுக்கு ஒரு பத்து ஃபக்கீர்கள் சேர்ந்து சுத்தி நின்று தபசடித்து உங்களுக்கு முரீது பட்டம் கொடுப்பது மாதிரி நிகழ்வு இன்னைக்கு நடக்குது.
இதெல்லாம் ஹராம் தானே, தடுக்கப்பட்டது தானே.
ஹரம் தான், தடுக்கப்பட்டது தான், இஸ்லாத்தில் தடுக்கப்பட்டது தான். இன்னைக்கும் மதுரையில இன்னைக்கு வந்து அந்த அந்த ஃபக்கீர்கள் இருக்காங்க. அவர்கள் அவர்களுக்குள்ளதான் திருமணம் பண்ணிக்கிறாங்க. அது இன்னைக்கு தொழிலாக மாற்றப்பட்டு விட்டது. ஆனால் ஆரம்ப கால ஃபக்கீர்கள் அப்படி இல்லைங்கிறதையும் சொல்றேன். ஆரம்ப காலத்தில் இருந்த இந்த மொய்தீன் அப்துல் காதிர் ஜெயிலானியாக இருக்கட்டும், ஜலாலுதீன் ஜ ஜலாலுதீன் ரூமி பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர்லாம் பாரசீகத்துல ஒரு பெரிய இலக்கியவாதி. பல பல்வேறு பாரசீக மொழிகளில் இலக்கியத்தை படைத்தவர் ஜலாலுதீன் ரூமி. அவருடைய சிஷ்ய பிள்ளைகள் நிறைய இன்னைக்கும். அவர் பதினேழாம் நூற்றாண்டில் வந்தவர். அவர் இல அவர் பாரசீக இலக்கியத்துல முக்கியமான நபர். இன்னைக்கும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரூமிங்கிற பேரை வச்சிருப்பாங்க. அவர் முக்கியமான ஒரு இலக்கியவாதி. ஆனால் அவருமே பாடல்கள் மூலமாகத்தான் வந்து பரப்புனாங்க. அவங்க வெறுமனே இஸ்லாத்தை மட்டும் சொல்லலை, கதைகளையும் பாடல்கள் மூலமா சொன்னாங்க. சின்ன வயசுல இப்போ உள்ள இளைஞர்களுக்கு தெரியாது, நாங்கள் இளைஞர்களாக சிறுவர்களாக இருக்கும்போது கேள்விப்பட்டிருக்கோம், நூறு மசாலான்னு ஒரு விஷயம், நூறு கதைகளை சேர்த்து இந்த தபசடிச்சு பாடுவாங்க. அப்போ வந்து டிவி கிடையாது, அப்போ வந்து டேப் ரெக்கார்டர் மட்டும்தான் இருக்கும். இதை ஒரு குழுவாக இருந்து கொண்டு இவர்கள் பாடல்களை பாடுவார்கள், கதைகளை. இப்போ நீங்க இந்த பாக்தாத் கதைகளை பூரா இவங்க பாடிக்கொண்டே சொல்லுவார்கள். என்ன கிட்டத்தட்ட வந்து இதுதான் நம்ம நாட்டுப்புற பாடல்கள்லாம் பாடுறோம்ல, இல்லை வந்து வில்லுப்பாட்டு பாடுறோம்ல, அந்த மெத்தடில் என்ன செய்வாங்க, தபசடிச்சு சொல்லக்கூடிய கதைகளை கேள்விப்பட்டிருக்கோம். ஒன்று. இரண்டாவது, ஒரு ஊரிலிருந்து இன்னொரு ஊருக்கு செய்தியை கடத்துபவர்கள் இவராக தான் இருப்பாங்க. அந்த ஊர்ல இது நடந்துருச்சு, பிரச்சனை இங்க நடக்குது, இந்த மாதிரி விஷயத்த அந்த ஊருக்கு போய் கம்யூனிகேஷனே இருக்காது. அப்போ ஊர் ஊராக செல்லக்கூடியவர்களாக இருந்தாங்க. அப்ப இப்படி இது இந்த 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 சூஃபிசம் இன்னைக்கு யாசகம் கேட்கின்ற ஒரு தொழிலாக மாறிவிட்டது. அவர்கள் இது பாருங்களேன், இஸ் இஸ்லாத்தில் வந்து யாசகம் கேட்பது தவறில்லை, முறையான நபர்களுக்கு யாசகம் கொடுக்கலாம்.
அது இஸ்லாம் ஹராம் தானே. இது யாசகம் கேட்பது ஹராம் தானே.
அதை வந்து கேட்காமலே கொடுக்கணும்னு சொல்லுது. ஜகாத் என்பது தங்களுடைய வருமானத்தில் இரண்டரை விழுக்காடை நீங்கள் கொடுத்தே ஆக வேண்டும் என்று இஸ்லாம் கட்டு அது வந்து சொல்லுது. சொல்லப்போனால் உறவினர்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஏழை எளிய மக்களுக்கும் அது தவறில்லை. ஆனால் இந்த இந்த ஃபக்கீர்கள் வந்து என்ன செஞ்சுட்டாங்கன்னா வேற தொழிலுக்கு போறதில்லை, குடும்பமாகவே குடும்பமே வந்து இன்னைக்கு ஃபக்கீர்கள் என்றால் ஒரு குடும்பம். இன்னைக்கு பெரிய பெரிய தரகாக்கள் ஃபக்கீரப்பா தரகான்னு இருக்கும், அவர் பேரே இருக்காது. என்ன காரணம் என்ன என்னவென்றால், இப்போ இந்த குடும்பத்துல ஃபக்கீர் குடும்பத்துல ஒருத்தர் வந்து ஃபக்கீர் ஆக வேண்டும் இந்த ப்ராசஸ் சொன்னல, அந்த ப்ராசஸ் முடிச்சதுக்கு அவர் பேர் உண்மையான பேரை எடுத்துருவாங்க. அவருக்கு பேர் ஒரு சூஃபி பேரை கொடுத்துருவாங்க. அவர் தன்னை சூஃபியாக மாற்றிக்கொள்வதற்கு உடையை உடுத்துவார். பச்சை தலப்பா, கருப்பு தலப்பா, முடியை இந்த அளவுக்கு விரித்துக் கொள்வது, கண்ணுக்கு சு சுருமாயிடுவது, லுங்கியை வந்து முழங்கால் வரைக்கும் கட்டிக்கொள்வது, ஜிப்பா போட்டுக்கொள்வது, பெரிய தபுசு வைத்துக் கொள்வது, அந்த தபசு அடிப்பது, ஒரு பார்க்கும் பொழுதே வந்து ஒரு பயங்கலந்த தோற்றத்தோடு இருப்பது, இதுதான் அவர்கள் ஃபக்கீர்கள் தோற்றம். கல்வி கற்றுக்கொள்வதில்லை, பள்ளிவாசலுக்கு கூட ஒழுங்கா துழுவு போக மாட்டாங்க. அவர்கள் என்ன சொல்லுவார்கள்னா, நாங்கள் நேரடியாக இறைவனோட தொடர்பில் இருக்கோம்னு சொல்லுவாங்க. அதுவும் இஸ்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு செயல்
இஸ்லாத்துல அதுதான் மிகப்பெரிய ஹராமா இருக்கு. ஏன்னா இறைவனை தவிர வேற யாருமே அவருக்கு இணையில பக்கத்துல கூட வர முடியாதுங்கிறது தானே.
இல்ல. நிறைய அது ஒண்ணு. ரெண்டாவது, இஸ்லாம் வந்து குடும்ப வாழ்வியலை பத்தி பேசுது. நீங்க வந்து குடும்பமா இருக்கணும், திருமணம் பண்ணணும், குழந்தைகளை வளர்ப்பு முறை, மனைவியோருக்கு என்ன கடமை இருக்கிறது, தாய் தந்தரை எப்படி பார்த்து கொள்ளணும், சமூக உறவு, நீங்க ஐந்து நேரம் இறைவனை வணங்க வேண்டும்.
இப்போ பக்கீர்கள் திரு கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்களா?
கல்யாணம் பண்றவங்க பண்ணாம இருக்கான், துறவியாகவும் இருக்கிறான், பண்ணிக்கொள்கிறார்கள்.
ஆ, குடும்ப பொறுப்புல இருந்து விடுவிச்சுக்கிட்டாங்களாவும் இருக்கலாம்.
உண்மையிலே ஃபக்கீர் என்பவர்களே குடும்ப பொறுப்பிலிருந்து விடுவித்தவர்கள் தான்.
ஆனா அப்படி குடும்ப பொறுப்புல இருந்து விடுவிக்க கூடாதுன்னு இஸ்லாம் சொல்லுது.
ஆமா, கண்டிப்பா கூடாதுல்ல திருமணம்.
உனக்கு பொறுப்பு இருக்குங்குது.
அதாவது முகமது நபி காலத்திலே பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு கேள்வி வந்தது. இளம் சகாபாக்கள் இருக்காங்கல்ல, தோழர்கள், ஒரு முடிவெடுத்து கேட்கிறாங்க, நாங்க வந்து எங்களுடைய எங்க எங்க உங்களுடைய உடல் உழை உடல் பொருள் ஆவி அத்தனையும் இஸ்லாத்துக்காக நாங்கள் அர்ப்பணிக்க போறோம், திருமணம் பண்ண மாட்டோம், நாங்க வந்து குடும்ப வாழ்க்கை ஈடுபட போறது இல்லை, என் குடும்பம் என்னுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையை நான் இஸ்லாத்துக்காக பண்ண போறேன்னு சொல்லும் பொழுது முகமது நபி அவர்கள் கூப்பிட்டு கண்டிக்கிறாங்க, திருமணம் யாருக்கு தகுதி இருக்கிறதோ முடிச்சிருங்க, அப்படி முடிக்கல நீ எங்கூட சேர்ந்த ஆளே கிடையாது, நீ இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிடுற. அப்படி ஒரு கடினமான ஒரு விஷயம். அதே மாதிரி திருக்குர்ஆனிலும் திருமணம் முடிக்க வேண்டும் என்று கட்டாயப்படுத்துகிறது. அதுதான் கான்செப்ட், கடமை. ஆனா இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்படி துறவரமாக வாழ்ந்தால்தான் இறைவனோடு நெருங்க முடியும். இது எல்லாமே ஒரு இதை சொல்றேன், எல்லா மதங்களிலுமே ஒரு சித்தருடைய கான்செப்ட் இருக்கு. இஸ்லாத்துலையும் இந்த சூஃபிசம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தமிழ் சமுதாயத்திலையும் துறவிகள், அதாவது சித்த சம் சித்தருடைய அந்த கான்செப்ட் இருக்கு. இப்ப சை சைனர்கள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பௌத்தர்கள், கிறிஸ்டியானிட்டி, கிறிஸ்துவர்களும் துறவரம் இருந்தா தான் உயர்ந்த அப்படி இருக்கத்தானே செய்யறாங்க. ஆனா இந்த இதுல உடைய கூறு தான் இந்த சூஃபிசம் ஒண்ணு. இரண்டாவது, இஸ்லாம் வந்து மியூசிக்கை வந்து ஆதரிக்கல. அதாவது பாடல்களை பாடுவது என்பது வேறு, அந்த இசைக்கருவிகளை எதை இசைத்து அதை வந்து நீங்க வந்து ஆடல் பாடல்களை செய்வது இஸ்லாம் வந்து வெறுக்குது. ஆனால் சூஃபிசம் முழுக்க முழுக்க இசையோடு கலந்தது. இன்னைக்கும்
இப்ப ஏ ஆர் ரஹ்மான் போன்றவர்கள்லாம் இசை புயல்னு இருக்கிறாங்க. அவர் இஸ்லாத்தின் மிகுந்த நாட்டமுடையவரா ஒவ்வொரு முறையும் அவரே காண்பித்துக் கொள்ள எங்க போனாலும் அந்த எல்லா புகழும் இறைவனுக்கேன்னு சொல்லிட்டு தான் இது பண்றாரு. அந்த ஓர் இறைங்கிறத வலியுறுத்துறாரு. ஆனா அவர் இசைய இசை தான் அவருடைய துறையா இருக்கு.
அதான் சொல்றேன், இந்த ஃபக்கீர்கள் வந்து ஓரிரை கொள்கையிலெல்லாம் மாற்றம் இல்லை, ஓரிரை கொள்கை தான், உருவமற்ற இறைவன் தான், அதெல்லாம் மாற்றம் இல்லை.
ஆமா ஆமா,
ஆனால் அவர்கள் அந்த சொன்ன மாதிரி ஐந்து நேரம் பள்ளிவாசல்ல போய் தொழுவது கிடையாது, ஆஹ் அது முறையாக வந்து இஸ்லாமிய கடமைகளை செய்வதில்லை. ஆனால்
மெக்காக்கெல்லாம் போவாங்க, மெக்காக்கெல்லாம் போவாங்க.
போகலாம், அதில் குறைவு, ரொம்ப குறைவு. அவர்கள் முழுக்க முழுக்க அந்த இசையோடும் நான் இறைவனோடு இருக்கேன்னு சொல்றது, நானும் இறைவன் நெருக்கமா இருக்கும், கிட்டத்தட்ட ஆன்மீக ஆன்மீக ரீதியான தொடர்பை தான் அவங்க விரும்புறாங்க. உடல் இஸ்லாம் வந்து உடல் ரீதியான தொடர்பை தான் விரும்புது. நீங்க வந்து ஐந்து நேரம் வந்து தொழுகணும், அது உடல் ரீதியானதுதான். நான் தொழுகிறேன்னு சொல்லிட்டு மனசுலேயே தொழுகிறேன்னு சொல்லிட்டு இருக்க முடியாது, விரும்பல.
அது வேணாம், அது இஸ்லாம் விரும்பல. அதை ஓ
அப்ப நீங்க உடல் ரீதியான பணிகளை கடமைகளை செய்யணும். சூஃபிசம் என்னன்னா முழுக்க முழுக்க ஆன்மீக ரீதியான தொடர்பு. ஆன்மீக ரீதியா நீங்க உட்கார்ந்து இருக்கிறது, அப்படியே மணிக்கணக்கா வந்து பேசாம உட்கார்ந்து இருக்கிறது, இந்த விஷயத்தை இஸ்லாம் வந்து ஆதரிக்கல. ஆனால் இறைவனோட அதுக்குன்னு நேரம் செலவழிக்க சொல்றது.
தியானம் இந்த மாதிரி விஷயங்களை இஸ்லாம் பெருசா ஏத்துக்கல.
இஸ்லாம் வந்து தியானம் என்பது என்னன்னா திக்ருகள் சொல்வது, இறைவனை நீங்க வந்து புகழ்ந்து திக்ரு சொல்வது அது வேற. தொழுகையின் போது எல்லாரும் சொ சொல்றது தான். ஆனா நீங்க காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் அதுலயே உட்கார இஸ்லாம் சொல்லலை. விடிய விடிய உட்கார்ந்து தொழுதுட்டே இருக்கு இஸ்லாம் சொல்லலை. குடும்பத்தையெல்லாம் மறந்துட்டு, உழைக்க மறந்துட்டு, குடும்பத்துக்கு நான் எதுவுமே செய்யாம இறை வழியிலே என்னுடைய நான் என்னை நான் ஈடுபடுத்திக் கொள்கிறேன்னு இஸ்லாம் சொல்லலை. ஏன்னா நபிகள் நாயகம் சொன்னதே வந்து, நான் தொழுகிறேன், தூங்கவும் செய்கிறேன், நானும் சாப்பிட்றேன், நோன்பு வைக்கிறேன், உங்க கூட இருக்கேன், என் குடும்பத்துக்காகவும் நேரம் செலவழிக்கிறேன், இதெல்லாம் கலவை தான் இஸ்லாம். ஆனா சூஃபிசம் என்பது முழுக்க முழுக்க என்னை அப்படியே அர்ப்பணித்துக்கிறது. அதை இஸ்லாம் ஏத்துக்கல. ஆனால் அது ஒரு கான்செப்ட் வந்து பாரசீகத்தில் இருந்தது. ஏன்னா பாரசீக மொழி என்பது ஒரு மியூசிக்கல் லாங்குவேஜ்.
ம் ம்
இப்போ ஜலாலுதீன் ரூமி இலக்கியம் படைத்தது.
ம்
நான் சொல்றேன் இந்த சையது மூசா ஆஹ், காதிரி பக்தாதி, அந்த காதிரி என்பதே வந்து மொய்தீன் அப்துல் காதிர் ஜெயனாவுடைய சிஷ்யர்கள் தான் அவங்களாம். அவங்க பேருக்கு பின்னாடி காதரின்னு போட்டுக்குவாங்க. இப்போ ஜலாலுதீன் ரூமி வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய சிஷ்யர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜலாலுதீன் ரூமியோட சிஷ்யர்கள் மௌலவியான்னு போட்டுக்குவாங்க உங்க பேரை.
ம் ம் ம்
அது வழி வழியா வருது அந்த அந்த இது முரீத் சொல்றேன்ல, முரீத் வாங்கி கொள்வார்கள். சிஷ்யன் குரு சிஷ்யன் உறவு. இஸ்லாம் வந்து குரு சிஷ்யன் உறவை வந்து ஒரு லெவல் தான் வச்சிருக்கு. என்னால் குருவை நாங்கள் ஏன் ஒரு லெவலுக்கு வச்சிருக்குன்னா, நீங்க குருவை கடவுளாக்கிடுவீங்க. எங்கெல்லாம் இஸ்லாம் பார்த்தீங்கன்னா சிறுக்குக்கு வந்து நின்றோம். தாய் தந்தையரை நாங்கள் ஓரளவுக்கு பேணுகிறோம், மதிக்கிறோம், அவங்களுக்கு எல்லாம் பண்றோம். ஆனால் அவர்களையே நாங்கள் கடவுளாக ஏற்றுக்கல.
ஆமா ஆமா
அதுல ஷிர்கு. ஒரு கணவன் மனைவி உறவு தான். சொல்லப்போனா ஒரு கணவனை மனைவி கடவை ஒரு அந்த மாதிரி காலில் விழு, அதாவது ஒரு கணவன் காலிலேயே மனைவி விழ சொல்லல,
ஆமா வணங்கக்கூடாது வரக்கூடாது. இல்லை, இறைவனை தவிர யாருக்கும் இணை வைக்கல,
இல்ல. அப்ப இங்க வந்து குரு சிஷ்யன் உறவு எப்படி போகுதுன்னா, அவர் எனக்கு வந்து எனக்கு இறைவனுக்கு நிகரானவருங்கிற எண்ணத்தை இங்க கொண்டு போயிடுறாங்க.
அப்ப அது ஹராம் தான், தடை செய்யப்பட்டது.
ஆறாம் தான் முரீது வாங்கி
ஆனா இந்த இடத்துல தான் ஏஆர் ரஹ்மான் போன்றவர்கள்லாம் தர்கா வழிபாட்டுக்கு போறாங்க, பக்கீர்கள் அந்த இந்த வடிவத்தை ஏத்துக்கிறாங்களே.
இல்ல. ஏஆர் ரஹ்மான் ஒரு இசையமைப்பாளர்.
இசையை வந்து ஆராதிக்கின்ற ஒரு முஸ்லீம் பிரிவு தான் சூஃபிசம்.
சூஃபிசம். ஆமா, அவர் சூஃபி தான்.
அவருக்கு ரொம்ப இலகுவா போச்சு. அவர் சூஃபி தான். அவர் தன்னை பலமுறை சொல்லியிருக்காரு, சூஃபி தான். ஏன் எழுத்தாளர் ஜலாலுதீன் ரூமி இருக்கார், நாகூர் ரூமி, அவரோட நெருக்கமா இருக்காரு. இந்த நாகூர் ரூமி வந்து எழுத்தாளர், அவர் தன்னை சூஃபினே சொல்லிக்கிறார். அவரோட அடிக்கடி பேசிக்கிட்டு உறவு கொண்டாடிட்டு இருக்கு தான் இருக்கார். அந்த நெருப்பு, அந்த நட்பு இருக்கு, அந்த நெருக்கமான நட்பு இருக்கு. தன்னை சூஃபின்னு தான் சொல்றாரு. அடிக்கடி அஜ்மீர் தர்காவுக்கு போயிடுவார். அவர் ஒரு சூஃபி தான். அஜ்மீர் அஜ்மீர்ல இருக்கின்ற இன்னைக்கு தர்கா இருக்கிற ரொம்ப புகழ்பெற்ற தர்கா, அவர் ஒரு சூஃபி தான். இப்படி அவங்க சூஃபிசத்தோட தொடர்பு கொள்வது என்பது என்றால், நான் இஸ்லாமியனாக இருந்தாலும் சூஃபிசத்தை ஏற்றுக்கிறேன். இப்படி சொல்ற தௌஹீதுன்னு, தௌஹீத் கொள்கை, ஓரிரை கொள்கை, அதுல தீவிரமாக இருப்பவர்கள் சூஃபிசத்தை ஒரு பர்சன்ட் கூட ஏற்றுக்க மாட்டாங்க, அது வேண்டாம்பாங்க. தர்கா வழிபாடை இன்னைக்கு இஸ்லாமியர்கள் பெரும்பாலானவர்கள் ஏற்றுக்கொள்ள போறதே கிடையாது.
ஆமா, இல்ல தொண்ணூறுகளுக்கு பிறகு தௌஹீத் வந்ததுக்கு அப்புறம் அது தடை செய்யப்பட்டிருக்கும்.
ஏன்னா அது வந்து இல்ல தௌஹீத்
எனக்கு தெரிஞ்சு எழுநூத்தி எண்பத்தாறுன்னு எழுதி வச்சிருப்பாங்க வீட்டுல, அப்படின்னு பிறை போட்டு. இப்பெல்லாம் அப்படி எழுதக்கூடாது சொல்லிட்டாங்க.
அதாவதுங்க, இஸ்லாம் வந்து இங்க பரவும் பொழுது இங்க இந்த சமூகம் வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில வந்து வேற ஏதோ வேற ஒரு வேறொரு மார்க்கத்தோட தொடர்புடையவர்களை கொஞ்சம் கொஞ்சமாக மீட்பதற்கு என்ன செஞ்சாங்கன்னா, அவர்கள் வழியிலே போய் மௌலிதுகள் ஓதுனாங்க, பாடல்களை பாடினாங்க, அவர்கள் வழியிலே வந்து அந்த நடைமுறைகளை செஞ்சாங்க. அப்படித்தான் அவங்களை இந்த பக்கம் கொண்டு வந்தாங்க. ஒழிய ஒரே இரவுல நீங்க மாற முடியாதுல்ல, அப்படி வந்ததுதான் அந்த கலாச்சாரத்து ரீதியா.
இங்க உள்ள கலாச்சாரம். இல்லை, இப்ப நான் கேட்கறது பக்கீர்கள் அப்படிங்கிறது இந்தியாவில் மட்டும் இருக்கிறாங்களா, இல்லை இஸ்லாம் இருக்க நாடுகள் முழுவதும் இருக்காங்களா?
இல்ல இது வந்து ஃபக்கீர்கள் அதிகமாக ஆரம்பத்தில் இருந்தது பார்த்தீங்கன்னா இந்த எட்டாம் ஒன்பதாம் நூற்றாண்டுக்கு அப்புறம் ஃபக்கீர்கள் இருந்தாங்க.
அதாவது நபிகள் நாய் நபிகள் நாயகம் இறந்து இரநூறு வருஷத்துல வந்துட்டாங்க.
சூஃபிகள் வருஷத்துக்கு அப்புறம் சூஃபிகள் அதிகமாக இருந்தாங்க. அவர்களுடைய ஆரம்ப தோற்றம் இன்னும் இன்னும் பாரசீகம் தான், அதாவது ஈரான் தான். ஈரான், ஈராக், குறிப்பாக சொல்ல போனால் பாக்தாதுல ஈரான்ல இருந்திருக்காங்க, ஆப்கானிஸ்தான் பகுதியில் இருந்திருக்காங்க. இந்த பகுதியில தான் அங்கிருந்து தான் மைக்ரேட் ஆகி என்ன செஞ்சிருக்காங்க, அந்த ஆசிய நாடுகளுக்குள்ள வந்திருக்காங்க. அப்படி வந்தவர்கள் தான் இந்த பதிமூணாம் நூற்றாண்டுக்கு அப்புறம் நிறைய சூஃபிக்கள் தென் வட இந்தியா, தென்னிந்தியான்னு பரவி இருக்கிறாங்க. அவர்கள் வந்து இந்த, ஏன்னா இங்கு உள்ள மக்கள் எப்படி வந்து இஸ்லாத்துக்கு மாறினாங்கன்னா, இவர்களுடைய நடைமுறை இங்கே ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு துறவியை பார்த்தா வணங்குவது என்கிற கலாச்சாரம் இந்தியாவில் இருக்கு. ஒரு ஒரு துறவி அவனா வணங்குவது, ஒரு அவர் வந்து ஒரு கடவுளுக்கு நெருக்கமானவர், சாபம் விட்டுருவாரு.
ஆமா ஆமா. இல்ல இல்ல அதனால கேட்கறேன். இந்தியா இந்தியாவில் ஏற்கனவே இருந்த சில பழக்க வழக்கங்களோடு பக்கீர்கள் சூஃபிசம் பொருத்தி போயிட்டாங்க இது. ஆனா வேற நாட்டிலையும் இருக்கு, முஸ்லீம் வாழ்ற பிற நாடுகள்லையும், ஈரான் அதிகமாக இருக்கு, பாகிஸ்தான்லயும் இருக்கு.
ஈரான்ல அதிகமா இருக்கு, ஈரான் பாகிஸ்தான்ல ரொம்ப அதிகமா இருக்கு இந்திய கலாச்சாரம்.
அது இந்தியா கல்ச்சர் தானே.
ரெண்டாவது அங்க அகமதியாக்கள் சொல்லக்கூடியவர்கள்
ஆனா ஆப்கான் இவங்க தாலிபான்கள் இருக்கிற இடத்துல இருக்காதுல்ல.
ஆனா இருக்காங்க. காதிரியாக்கள் சொல்லக்கூடிய இந்த காதிரியாக்கள் சொல்லுபவர்களே இந்த இந்த சூஃபியோட இதுதான் இருக்காங்க.
இல்ல ஆப்கான்ல தாலிபான்கள் ரொம்ப இசே ஹராம்.
தாலிபான்கள் இருந்தாலும் இருந்தாலும் இருக்காங்க, காதிரியாக்கள் இருக்காங்க, அகமதியாக்கள் இருக்காங்க. இந்த அகமதியாக்கள் சொல்லக்கூடிய அவர்களை பார்த்தீங்கன்னா அவர்கள் வந்து முழுக்க முழுக்க சூஃபிகளும் இஸ்லாமிய கலாச்சாரத்துக்கு மாற்றமா கூட இருப்பாங்க.
காதரியாக்கள் அப்படிதான். இந்த காதரியா என்பதே இந்த கலாச்சாரம், இந்த இந்த தர்கா கலாச்சாரத்தை அதிகமாக பேணுபவர்கள் தான். அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இறைவன் நாங்கள் ஏற்றுக்கொண்டாலும் இந்த அவுலியாக்கள் தான் முக்கியமானவர்கள், இறை நேசர்கள். அந்த சூஃபிக்கள்னாவே அவர்கள் இறை நேசர்கள்ங்கிற கான்செப்ட்ல இருக்காங்க.
இல்லை, இஸ்லாத்திலேயே இடையில இடைத்தரகர்கள் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. மற்ற எல்லா மதத்தை விட இங்க பாருங்கப்பா, எதுவாக இருந்தாலும் அல்லாட்ட நீ கேளு, யாரும் வந்து உனக்கு செஞ்சு தரேன் இப்படிலாம் இஸ்லாத்துல கிடையாது.
கண்டிப்பா
ஏன்னா இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே ஒரே சமம்தான்.
என்ன பெரி பெரியாரே இஸ்லாத்தை நேசித்ததுக்கு முக்கியமான விஷயமே உனக்கும் கடவுள் கடையில் இடை இடைத்தரகர் இல்லைன்னு சொன்னதுதான். அவர் இஸ்லாத்தை ரொம்ப பிடிச்சது காரணமே, அப்படியா எந்த புரோக்கருமே இல்லையே அப்படின்னா உனக்கு இறைவனுக்கு உனக்கு உள்ளதுப்பா அப்படிங்கிற மாதிரி தான். இப்ப அதுதான் முக்கியமான கான்செப்ட். ஏன்னா இறைவனுக்கும் அடியானுக்கும் இடையில எந்த இதுவும் கிடையாது, திரைவும் மறைவே கிடையாதுன்னு தான் இஸ்லாம் சொல்லுது. ஆனா என்ன இவங்க கான்செப்டுக்கு வந்தாங்கன்னா, மனிதர்களில் எல்லோரும் சமம் இல்லை, அவர்கள் இறைநேசர்கள், எல்லா மனிதர்களும் அந்த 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 தக்குவா அந்த இருக்காது, எண்ணம் இருக்காது. இப்ப எல்லோரையும் கடவுள் நேசிக்க மாட்டான், இவர்களெல்லாம் உயர்ந்த அந்த குணமுடையவர்கள் இருக்கலாம். இஸ்லாத்தை பரப்பி எத்தனையோ நபிகள் நாயகத்துக்கு பின்னாடி வந்தவர்கள் இஸ்லாத்தை வந்து ரொம்ப தீவிரமாக ஈடுபாடு கொண்டு பரப்பினார்கள். அதுல மாற்றுக்கிறது இல்லை, நம்ம அவர்களை இவர்களை ஒப்பிடவே முடியாது. அதுல இந்த சூஃபிக்களாக இருந்தவர்களும் சிலர் இருந்தாங்க. ஆனா கான்செப்ட் வந்து தப்பா போயிடுச்சு. துறவரம் பூணுவது இஸ்லாத்தில் கிடையாது. இரண்டாவது, எனக்கு வந்து சிஷ்ய பிள்ளைகளாக இருந்து எனக்கு வந்து நீங்கள் வந்து என்னை வந்து ஏற்றுக்கிட்டு கடவுளுக்கு நிகராக கொண்டு வர எந்த கான்செப்ட் இஸ்லாத்துல இல்லை. ஆனால் அவர் இலக்கியவாதிகளாக இருந்தாங்க. அந்த இஸ்லாம் பரவியதற்கு ஒரு காரணியாக கருவியாக இருந்தார்கள், அதுல மாற்றம் இல்லை. அதை நான் எப்படி புரிஞ்சுக்கிறது வேற. ஆனா இஸ்லாத்தை புரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் அதனுடைய வழிமுறை வந்து பாத்தீங்கன்னா தவறாக இருந்தது. இந்த உடைகளை இப்படி அணிந்து துறவரம் பூணுவது, அல்லது வந்து நான் வந்து உங்களோட உங்க பின்னாடியே வர்றது, அந்த மாதிரி அந்த காலகட்டம் அப்படி இருந்தது. ஏன்னா அந்த மக்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த புரிதலை ஏற்ப இப்போ இப்ப இருக்கின்ற புரிதலை பெருக்குமான்னு சொல்ல முடியாதுல்ல. அந்த புரிதலை புரிந்து கொண்டு வருவதற்கு அவர்களுக்கு வந்து ஒரு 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 குரு தேவைப்பட்டார். அப்ப காலகட்டத்துல யாராவது ஒரு வாத்தியார் தேவைப்படுற மாதிரி தான் இன்னைக்கு நமக்கு.
ஆனா இன்னைக்கு அது தேவையில்லைங்கிறீங்க.
இன்னைக்கு கூகுள் தான் நமக்கு குரு, அப்படி ஆகி போச்சு. அது வேற விஷயம். அந்த அளவுக்கு
ஐரோப்பிய நாடுகள் இருக்க முஸ்லீம் பக்கீர் இதெல்லாம் கிடையாது, சூஃபி சூஃபிசமே கிடையாது.
அங்க சூஃபிசம் இல்லை,
சூஃபிசம் இந்தியா, பாகிஸ்தான், ஈரான் இவ்வளவுதான்.
இந்த நாடுகள் தான் அதிகமா இருக்கும். ஆமா, இந்த நாடுகள் தான் இருக்காங்க இருக்காங்க.
இங்க மத்திய கிழக்கு நாடு குவைத்து, கத்தாரு, பஹ்ரைன், எகிப்து.
அதாவது கொஞ்சம் அதான் எகிப்துல அதிகமா இருக்காங்க. பாக்தாது, ஈரானு, ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், அஜ அஜர்பைசான், துருக்கி, இந்தியா, இந்த பகுதியில் தான் அதிகமான சூஃபிசம் அந்த வழித்தடம் பார்த்தீங்கன்னா அதனுடைய அதனுடைய நிரப்பம் தான் இன்னைக்கு வந்து இங்க வரைக்கும் தென்னகம் வரைக்கும் பரவி இன்னைக்கு பல்வேறு தர்காக்கள், நாகூரா இருக்கட்டும், மற்ற மற்ற மற்றவர்களாக இருக்கட்டும், இன்னைக்கு பல்வேறு தர்காக்கள் வந்ததுக்கான இவர்கள் எல்லாமே அந்த அந்த தொடர்புடையவர்களாக இருந்தாங்க. ஆனால் இவர்கள் யார் வந்து உண்மையிலே வந்து இறைவனோடு நெருக்கமாக இருந்தார்கள், அந்த உண்மையான இஸ்லாத்தை புரிந்து கொண்டு, அதுலயும் ஒரு குறிப்பிட்ட சதவீதம் இருக்கு.
ம்
ஆனால் பெரும்பாலானவர்கள் அதை தவறாக புரிந்து கொண்டு போன காரியம் இன்னைக்கு வந்து ஃபக்கீர்கள் என்றால் யாசகம் கேட்பது என்கிற இடத்துக்கு நகர்ந்திருக்கிறது. இன்னைக்கு ஃபக்கீர்கள் என்றால் யாசகம் கேட்பது, அல்லது வந்து அந்த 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 இனமே இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரிஃபாய்க்கள், இங்க மதுரையில கூட பாத்தீங்கன்னா ரிஃபாய்க்கள்னு சொல்லுவாங்க. அவர்கள் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் வாழ்கிறார்கள், குறிப்பிட்ட கூடாரங்களில் வாழ்கிறார்கள். இன்னைக்கு பெரிய வேலை கல்வியெல்லாம் பெருசா போகல, அவர் குடும்பத்துக்குள்ளே வந்து அந்த விஷய விஷயத்தை செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னைக்கும் வந்து திருமணங்களில் பாடல்களை பாடுவது, இஸ்லாமிய பாடல்களை பாடுவது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இறந்து போனவர்களின் உடலை அடக்கம் செய்யக்கூடிய நபர்களாக, வெட்டியான் வேலை பார்க்கக்கூடியவர்களாக, இப்படிலாம் ஃபக்கீர்கள் மாறிவிட்டார்.
மாறிட்டாங்க.
அதனால மாறிட்டாங்க. அதே மாதிரி ரம்ஜான் காலத்தில், நோன்பு காலத்தில் வந்து நோன்பு திறப்பதற்கு அந்த அந்த நேரத்துல வந்து தபசு அடிச்சு நோன்பு வைப்பதற்கு நேரம் வந்து விட்டது, நோன்பு திறப்பதற்கு நேரம் வந்து விட்டதுன்னு சொல்லி அடிப்பாங்க.
ம்
தெருக்களில் போய் பாடுவது, அதற்காக வசூல் செய்வது, இப்படி இருந்தாங்க. இன்னும் முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து பள்ளிவாசல்களில் நகர அடிப்பாங்க.
ம்
அந்த பள்ளிவாசல் தொழில் இன்னைக்கு அது ரொம்ப குறைந்து விட்டது.
ம்
அது நகரான்னு சொல்லுவாங்க, அறிவிப்பு செய்வது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஊர் செய்தியை போய் அறிவிப்பு செய்பவர்களாக இருந்தாங்க. பறையறித்த பறவை பறையறிவித்தல்ங்கிற மாதிரி தபஸ் அடிச்சுட்டா இன்னைக்கு இந்த நிகழ்ச்சி நடந்திருக்கு, இன்னைக்கு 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 ஊர்ல முடிவு பண்ணியிருக்காங்கிற செய்தியை மக்கள் மத்தியில் பரப்புபவர்களாக மாறாங்க.
ம் ம்
இப்படி தங்களுடைய ப பன்முகத்தை வந்து இன்னைக்கு அந்த சூஃபிங்கிற அந்த மிக உயர்ந்த அவர்களை பொறுத்த உச்சபட்சமாக இருந்தெல்லாம் மறைந்து இன்னைக்கு ஃபக்கீர்கள் என்றால் யாசகம் கேட்பவர்கள், உணவுக்காக கேட்பவர்கள், கையேந்துபவர்கள், பிச்சை கேட்பவர்கள் இடத்துக்கு இன்னைக்கு அந்த சமூகம் போய்விட்டது.
ம்
அதுதான். ஆனால் ஆரம்பத்தில் இந்த சூஃபிசம் அப்படி இல்லை, அதையும் புரிஞ்சுக்கணும். ஜலா ஜலாலுதீன் ரூமி காலத்திலேயோ முகமது அந்த அந்த காலத்திலேயோ பார்த்தீங்கன்னா அப்துல் காதர் ஜெயலானி காலத்தில் இருந்த சூஃபிசம் இல்லை. அவர்கள் அதை வேற விதத்தில் புரிந்து கொண்டு ஒரு தங்களை வந்து மொத்த வாழ்க்கையும் அந்த அமை இதுக்காக இஸ்லாம் பரப்புவதற்காக பரப்பு அர்ப்பணித்தாங்க. அதை இஸ்லாம் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பது வேறு.
ம்
ஆனாலும் அவர்கள் அதை ஒரு உயர்ந்த குணமாக செய்தார்கள். அது இசையை இசை மூலமாக. அதனாலதான் ஏ ஆர் ரஹ்மான் போன்றவர்கள் அதை பிடிச்சிக்கிட்டு இஸ்லாத்தின் இது ஒரு பகுதிங்கிற மாதிரி பண்ணிட்டு இன்னைக்கும் ஒரு மவுண்ட் ரோட்ல போய் தியானம் பண்றது, எல்லா வேலையும் பண்றது, இன்னைக்கு மியூசிக் தான் முக்கியம், இஸ்லாம் மியூசிக்கை வெறுக்கலைன்னு சொல்றதெல்லாம் ஒரு பகுதி, ஒரு கூறு, அவ்வளவுதான்.
ம்
இப்படித்தான் நம்ம இதை புரிஞ்சுக்கணும், அவ்வளவுதான்.
ரொம்ப அழகா இஸ்லாத்தினுடைய தௌஹித், இன்றைக்கு இருக்கக்கூடிய செமிட்டிக் மதங்கள், ஓரிரை தத்துவம், அந்த தத்துவம் பேசுகிற மதத்துக்குள் சூஃபிசம் ஓரிரையை மறுக்கவில்லை. ஆனால் இஸ்லாம் சொன்ன முக்கியமான கோட்பாட்டிலிருந்து விலகி செல்கிறதா? அடிப்படையில் இவர்களும் அல்லாவினுடைய ஓரிரை ஏற்றுக்கொண்டாலும் என்னென்ன புள்ளிகளில் அவர்கள் மாறுபடுகிறார்கள், நடைமுறையில் என்னென்ன சிக்கல்களில் அவர் முற்றிலுமாக ஒதுங்கி நிற்கிறார்கள், இதை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும்? ஒரே சித்தாந்தத்தை இருவேறு பாதைகளில் பயணிக்கிறார்களே, இதை எப்படி பார்க்கணும் அப்படிங்கிற விஷயத்தை சொன்னதோடு மட்டும் இல்லாமல் வரலாற்றில் பக்கீர்கள் யார், எந்தெந்த நாட்டில் அவங்க இருக்கிறாங்க, இருக்க வேண்டிய தேவை எப்படி வந்தது அப்படிங்கிறதையும் ரொம்ப ஒரு வரலாற்று கண்ணோட்டத்தோட நம்ம வரலாற்று மாணவர்களுக்கு எடுத்துரைச்சிங்க. மிக்க நன்றி.
நன்றி தோழர்.